இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 3Dயாக நம்ம ஆரஞ்சு இருக்க மாதிரி நம்ம ட்ரா பண்ணலாம். இதுக்காக ஆரஞ்சு கலரும் டார்க் எல்லோவும் லெமன் எல்லோவும் க்ரீனும் நம்ம எடுத்திருக்கோம். ஹைலைட்காக ஒயிட் கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போது ஆரஞ்சு கலரில் லைட்டாக வாட்ரு வந்து மிக்ஸ் பண்ணி பேஸ்க்காக கொடுத்துக்கலாம். எடுத்தோடனேயும் ஃபுல் ஆரஞ்சு ஃபுல் எல்லோன்னு கொடுக்காம பேசஸ் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணும்போது அது ரியலிஸ்டிக்கான ஒரு எஃபெக்டில் வந்து கிடைக்கும். இப்போது ஆரஞ்சு கலர்லேயும் டார்க் எல்லோ கலர்லேயும் வாட்ரு மிக்ஸ் பண்ணி லேயர் பை லேயராக நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி லேயர் பை லேயராக கொடுக்கும்போதே நம்மளுக்கு வந்து ஒரு 3Dயான எஃபெக்ட்லேயும் ரியலிஸ்டிக்கான எஃபெக்ட்லேயும் நல்லாவே கிடைக்கும். இப்போது நம்ம ரெஃபரன்ஸ் இமேஜை பார்த்து எந்த இடத்துல டார்க் கலர் இருக்கோ லைட் கலர் இருக்கோ அந்த மாதிரி நம்ம வந்து பெயிண்டிங் வந்து பண்ணியிருப்போம். என்னோடய இமேஜில் வந்து லைட்டான ஆரஞ்சு கலரையும் அதிகமான எல்லோயிஷ் கலர்லேயும் தெரியுது. அதுக்காக நான் மேக்ஸிமம் எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். நீங்கள் பியூர் ஆரஞ்சு கலரில் தான் நீங்கள் ரெஃபரன்ஸ் இமேஜ் எடுத்திருக்கீங்கன்னா நீங்கள் ஆரஞ்சு கலரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் என்னென்னா எடுத்தோன்னே சிங்கிள் கலர்னு கொடுக்காம லேயர் பை லேயராக கொடுத்து பழகிக்கலாம். இப்போது ஃபுல் ஆரஞ்சு வந்து நம்ம கலர் பண்ணிட்டோம். இப்போ ஆஃப் ஆரஞ்சு வந்து கலர் பண்ணலாம். இதுக்காக ஆரஞ்சு கலரில் அவுட்லைன் வந்து நம்ம கொடுத்து முடிச்சுட்டு ஆஃப் லெமனில் சொலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம டார்க் கலர் வந்து கொடுத்துருக்கோம். டார்க் கலர் வந்து ஃபுல்லாக டார்க் கலராக இல்லாமல் உள்ளே இருக்க பகுதி வந்து எல்லோயிஷாகவும் மேலே இருக்க பகுதி வந்து ஆரஞ்சு கலர்லேயும் இருந்துச்சு. அதனால லைட்டாக ஆரஞ்சு கலரும் எல்லோயிஷ் கலரும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அவுட்லைன் வந்து கொடுத்துருப்போம். இப்போது உள்ளே கலர் பண்ணும்போது பியூர் எல்லோயிஷ் கலரில் வந்து ஃபுல்லாக கலர் பண்ணியிருப்போம். ஃபுல்லாக கலர் பண்ணாமல் அந்த சென்ட்ரல் லைன்ஸ் வரும் பார்த்திங்களா, அந்த சொலைகளோட லைன்ஸ், அதுக்காக ஒயிட் கேப் வந்து விட்டுட்டு மித்த எல்லா இடத்துக்கும் நம்ம எல்லோயிஷ் கலர் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம எல்லோ கலர் வந்து கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போது ஒயிட் கலர் யூஸ் பண்ணி அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம ஆரஞ்சு பழத்தை கட் பண்ணும்போது அந்த ஒயிட் கேப் வந்து தெரியும். அதுக்காக நம்ம ஒயிட் கலரை யூஸ் பண்ணி அந்த லைன்ஸ் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். சென்டரில் வந்து அதிக ஒயிட் இருக்கும், அதனால் வீடியோவில் கட்டுற மாதிரி ஃபுல் ஒயிட் நம்ம வந்து சென்டரில் விட்டுருப்போம். இப்போது அந்த சுளைகளில் சின்ன சின்ன லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, அதுக்காக டார்க் எல்லோ கலரை கொடுத்து அந்த லைன்ஸ் மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். சென்டரில் வந்து எல்லோ கலர் வர மாதிரி ட்ரா பண்ணியிருப்போம். இப்போது வாட்ரிஷாக இருக்க இடத்துல வந்து ஹைலைட் பாயிண்ட் தெரியும் பார்த்தீங்களா, அதுக்காக ஒயிட் கலர் யூஸ் பண்ணி நம்ம ஹைலைட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போது நம்ம தனியாக சொலைகள் மட்டும் இருக்க மாதிரி வரையலாம். அதுக்காக லைட்டாக எல்லோ கலரில் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம சுளைகளோட பேஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். சுளைகள்னால் ஆரஞ்சு பழத்துக்குள்ளே விரிச்சா வரும் பார்த்தீங்களா, அதுதான் சுளைகள்னு நான் சொல்கிறேன். இப்போது பேஸ்க்காக எல்லோ கலர் வந்து கொடுத்து முடிச்சுட்டு இப்போது ஒயிட் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதோட தோல் பகுதி வந்து ஒயிட்டிஷ் கலரில் இருக்கும், அதனால நம்ம ஒயிட் கலர் வந்து கொடுத்துருக்கோம். எடுத்தோடனே பியூர் ஒயிட்டாக ஒயிட் கலர் தெரியிற மாதிரி போடாமல் லைட்டாக ஒயிட் கலர் கொடுத்து அதை வந்து மெர்ஜிங் வந்து பண்ணிக்கிறோம். மெர்ஜிங் வந்து பண்ணி முடிச்சுட்டு அதை சென்ட்ரல் பகுதியில் கரெக்டாக ஆரஞ்சு கலர் கொடுத்து நம்ம கலரிங் வந்து பண்ணிக்கிறோம். நம்ம எடுத்த ரெஃபரன்ஸ் இமேஜில் என்ன கலர் பேஸில் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கலாம்.
இப்போது ஆரஞ்சு கலரும் ஒயிட் கலரும் கொடுத்து மெர்ஜ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பியூர் ஒயிட் கலர் கொடுத்து நம்ம வந்து ஹைலைட் வந்து பண்ணும்போது அது ஒரு 3D எஃபெக்டில் வந்து கிடைக்கும். இப்போ ஒயிட் கலரை வாட்டர் மிக்ஸ் பண்ணாமல் டார்க் ஒயிட்டாக வர மாதிரி அவுட்லைன்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கிறோம். இப்போது இலைகள் வந்து பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து க்ரீன் கலரை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக க்ரீன் கலரை கொடுத்து இலைகளுக்கு வந்து கலரிங் வந்து பண்ணி முடிச்சுக்கலாம். இது வந்து இலை வந்து நான் வந்து ஆரஞ்சு கலருக்கு டைமிங் கொடுத்து நான் வந்து பண்ணியிருக்கனாட்டிக்கு அது 3D எஃபெக்டில் வந்து கிடச்சிருக்கும். நம்ம இலைக்கு வந்து கொஞ்சம் டைமிங் தான் கொடுத்துருக்கோம். இதுவே ரொம்ப டைம் எடுத்து ஒரு ரியலிஸ்டிக்காக வரையும் போது இன்னுமே அவுட்புட் வந்து நல்லாயிருக்கும். கீழேயும் ரெண்டு இலைகள் இருக்க மாதிரி வரையலாம். இதுக்காக எல்லோ கலர் கூட டார்க் க்ரீன் சேர்க்கும்போது ஒரு லைட் க்ரீன் எஃபெக்டில் கிடைக்கும். அதை வச்சு இந்த இலைகள் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். லைட் க்ரீன் வந்து கொடுத்து முடிச்சுட்டு இப்போது டார்க் க்ரீன் கொடுத்து அந்த நரம்புகள் வரும் பார்த்தீங்களா, இலை நரம்புகள், அதுக்காக டார்க் க்ரீனை கொடுத்து அந்த லைன்ஸ் மாதிரி நம்ம கொடுத்துக்கிறோம். இதுக்கும் மேலே செகண்ட் லேயராக அதே க்ரீன் கலரை கொடுத்து நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது ஆரஞ்சு பழத்தில் அந்த லைட்டான தண்டு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக க்ரீன் கலரும் ப்ரௌன் கலரும் யூஸ் பண்ணி ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போது ஃபுல் ஆரஞ்சில் வந்து ஹைலைட் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஹைலைட் வந்து அது மேலே லைட் படும்போது அந்த டாட் டாட்ஸாக ஹைலைட் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம லைட்டாக ஒயிட் கலர் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப சின்ன சின்ன டாட்ஸ் வர மாதிரி ப்ரெஷ் யூஸ் பண்ணி ஹைலைட் வந்து கொடுத்துக்கிறோம். இப்போ கீழே ஷேடோ இருக்க மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து பிளாக் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பியூர் பிளாக்காக யூஸ் பண்ணாமல் லைட்டான பேக்கில் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து 3D effect வரக்காக கீழே வந்து ஷேடோ வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். ஷேடோ வரைஞ்சதும் நம்ம drawing வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த drawing வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.